கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த லெந்து நாட்களில கர்த்தருக்கு எதெல்லாம் அருவருப்பு என்று சொல்லி நிறைய காரியங்களை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 106வது சங்கீதம் 40வது வசனத்தின் பின்பாகம் சொல்லுகிறது, அவர் தமது சுதந்திரத்தை அருவருத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய சுதந்திரத்தை, இஸ்ரவேல் ஜனங்களுடைய சுதந்திரத்தை அருவருத்தார் என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். 400 வருடங்களுக்கு மேலாக அடிமைப்பட்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள், எகிப்தில் அடிமைப்பட்டிருந்த ஜனங்களை அழைத்து கொண்டு வந்து யோசுவா, கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய யோசுவாவின் மூலமாய் கானான் தேசத்தை கர்த்தர் பங்கிட்டு கொடுத்து அவங்க 12 கோத்தரத்தாரையும் ஆசீர்வாதமாக வைத்திருந்தார். ஆனால் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவர்களுடைய சுதந்திரத்தை அருவருத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல நிறைய சுதந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்ப்பத்தின் கனி கர்த்தருடைய சுதந்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க அநேக சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல நிலங்களை பெற்றுக்கொண்டார்கள், நல்ல வாழ்வாதாரங்களை பெற்றுக்கொண்டார்கள் இஸ்ரவேல் ஜனங்களை. ஆனா ஆண்டவர் இவ்வளவு கொடுத்த பின்பும் அவங்களுடைய சுதந்திரத்தை கர்த்தர் அருவருத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் கர்த்தர் அருவருத்தார், எந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சங்கீதம் 106வது சங்கீதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அங்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தங்கள் கூடாரங்களில் 25வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் தங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு காரியத்தை இங்கு வாசிக்கிறோம். ஒன்று, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் இருந்தார்கள். இரண்டாவது, தேவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமாகிய கூடாரத்துல கர்த்தரை முறுமுறுத்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த ரெண்டு காரியமுமே கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாய் காணப்பட்டதுனால கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய சுதந்திரத்தை அருவருத்தார் என்பதாக பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த லெந்து காலங்களில நம்ம ஆண்டவர் இன்னும் நெருங்கி நம்ம சேவித்து கொண்டு வேதம் வாசிக்கிறதுலையும் ஜெபிக்கிறதுலையும் அநேக பேருக்கு உதவி செய்கிறதுலையும் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். எல்லாம் நல்லதுதான். ஆனா கர்த்தருடைய சத்தத்திற்கு நம்ம செவி கொடுக்கிறோமா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோம், நிறைய மருத்துவர்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோம், நிறைய அதிகாரிகளுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது மாதிரி ஆண்டவருடைய சத்தத்திற்கு இன்னைக்கு நாம் செவி கொடுக்காமல் இருக்கிறோம். செவி கொடுப்பதை முக்கியத்துவப்படுத்துவது கிடையாது. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காமலும் அந்த கூடாரங்களில தங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய நேரத்துல நம்ம முறுமுறுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாததுனால, நம்முடைய கஷ்டங்கள் மாறாததுனால இன்னைக்கு நிறைய முறுமுறுப்பு முறுமுறுப்பு ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த முறுமுறுப்பை கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஆண்டவரை நாங்கள் முறுமுறுக்காதபடிக்கு, நாங்கள் உம்முடைய சத்தத்தை நாங்கள் செவி கொடுக்காதபடிக்கு எது தடையாக இருக்கிறதோ அதை எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டுட்டு இன்னைக்கு ஆண்டவரே அந்த அருவருப்பான காரியங்கள் எங்க சுதந்திரத்தை அருவருப்பாக இல்லை ஆசீர்வாதமாய் நீ மாற்றி கொடும் என்று சொல்லி கேட்கும்போது இன்றைக்கு கர்த்தர் உடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்ம ஜெபிக்கலாம். எல்லாரும் நம்ம ஜெபிக்க போகிறோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கர்த்தர் அவருடைய சுதந்திரத்தை அருவருத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் இருந்தது நிமித்தமும் ஆண்டவர் தங்களுடைய கூடாரங்களில் அவர்கள் முறுமுறுத்தது நிமித்தம் அவருடைய சுதந்திரங்கள் அருவருப்பாக்கப்பட்டது. ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களைப் போல எங்களுடைய வாழ்க்கை இருந்து விடாதபடிக்கு நாங்கள் எப்பொழுதும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய், எப்பொழுதும் கர்த்தரை நாங்கள் துதிக்கிறவர்களாய் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை மாற்றும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுதந்திரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். என்னென்ன காரியங்களுக்காய் உங்களுடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே உங்களுடைய சுதந்திரங்கள், உங்களுடைய நிலங்கள், உங்களுடைய வீடுகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய முறுமுறுப்புகளிலிருந்து, கர்த்தருக்கு செவி கொடுக்காத அந்த நிலைமையிலிருந்து நம்ம மாறுவோம். கர்த்தர் கட்டாயம் நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை வழி நடத்துவார். ஆமென்.